அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்களுடைய சுய ஜாதகங்களில் தசாபுத்தி பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டாக சொல்ல முடியும். அதுலேயுமே ரொம்ப முக்கியமானதுங்கிறது உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்துவிட்டு பார்க்கக்கூடிய பலன்கள் தான் மிக துல்லியத்தன்மையை கொடுக்கும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ப்ரேயர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு ஃபோன் கன்சல்டேஷன்லாம் பார்க்கலாம். நேரடியாகவும் என்ன சென்னையில் மீட் பண்ணலாம். ஸோ நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள், அவங்க டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. இன்றைய நாள் பிப்ரவரி பதினொன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் திருநாள், பூச நட்சத்திரம், கடக ராசி, சதுர்தசி திதி, தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம். அதுலேயுமே இந்த நாள் பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சந்திராஷ்டமெல்லாம் ஒன்றுமே வேலை செய்யாது. அரோஹரா அப்படின்னு சொல்லணும். முருகனுக்கு அரோஹரா, கந்தனுக்கு அரோஹரா. முருகனை மனசார வணங்கக்கூடிய தைப்பூச திருநாள் இன்றைய நாள். காவடி எடுக்கிறவங்க எடுக்கலாம், பால் குடம் எடுக்கிறவங்க எடுக்கலாம். முருகனுடைய சன்னிதானத்துக்கு சென்று சுப்பிரமணியேஸ்வர மனசார வணங்கும் பொழுது சகல விதமான தோஷங்கள் நிவர்த்தி ஆகிறது மட்டும் கிடையாது, உங்கள் குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய பலவிதமான சிக்கல்கள் கூட கிளியர் ஆகக்கூடிய பொன்னான ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. முருகனுடைய அருள் இல்லாமல் யாருமே எந்த விஷயத்தையுமே பண்ண முடியாது. சுப்பிரமணியன் அப்படின்னு சொன்னாவே அந்த அளவுக்கு ஒரு, அதாவது அந்த தெய்வத்துடைய அனுகிரகம், தெய்வத்துடைய அழு அருள் பல பேருடைய வாழ்க்கையில கண்டிப்பாக மாற்றம் கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். முருக பக்தர்கள் மட்டும் கிடையாது, அத்துணை பேருக்குமே தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள். அம்மா வாழ்த்து சொல்லி ஆகணும். சாதாரணமான விஷயமா? எத்தனையோ கோடி மக்கள், கடைநிலையாக இருக்கக்கூடிய நபர்கள், அவ்வளோ கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு ஒரு மனசில் ஒரு சந்தோஷத்தையும் கஷ்டத்தையும் போக்கக்கூடிய பொன்னான கடவுள்னா அவர் முருகன் தான். அதனால் முருகனை வழிபாடு பண்ணுங்க, உங்கள் லைஃபே நல்லா இருக்கும், நல்லா மாறும். அதாவது திக்கற்றவனுக்கு முருகன் துணை அப்படின்னு சொல்லலாம். இன்றைய நாள் யாருக்கு நன்றாக இருக்கிறதுனா பொதுவாகவே சொன்னால் எல்லாருக்குமே நல்லா இருக்கும். அதுலேயும் இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் யாருக்கு பிரம்மாண்டமாக இருக்கும்னா கடகராசி, விருச்சிக ராசி மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் பூசம் அனுஷம் உத்திரட்டாதியில் பிறந்திருந்தீங்கன்னா இன்றைய நாள் வந்து நீங்கள்லாம் வந்து மகான்களுக்கு சமமாக மாறுவீர்கள். யாருக்கு சந்தோஷம், இணக்கம், நண்பர்களுடைய உதவி எல்லாம் தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு பார்த்தா ரிஷபம், Magaram, Kanni. யாருக்கு சுபகாரியங்களுக்கும் ஒரு நல்ல விஷயத்துக்கும் இன்றைய நாள் வந்து பணம் செலவழிப்பீங்க அப்படின்னு பார்த்தோன்னா மிதுனம், துலாம், கும்பம். யாருக்கு எல்லாமே நன்மைகள் நடக்கும். எதுக்கும் யாருக்காகவும் அஞ்ச வேண்டிய அவசியம் கிடையாது. இறைவனுடைய சரணாகதியில் நீங்கள் உங்கள் என்ன சொல்லலாம், ஒரு தெய்வத்துடைய அனுகிரகத்தில் ஓடக்கூடிய நாளாக யாருக்கு இருக்குன்னு பார்த்தோன்னா சிம்ம ராசி, மேஷ ராசி, தனுசு ராசி நண்பர்களுக்கு கண்டிப்பாக முருகனுக்கு நீங்கள் உபவாசம் இருக்கலாம். சஷ்டி விரதம் எப்படி இருக்கீங்களோ அந்த மாதிரி இன்றைய நாள் நீங்கள் விரதம் இருந்து எந்த ஒரு என்ன சொல்கிறது ஒரு விதமான சங்கல்பங்களும் நடக்கணும்னு நீங்கள் வேண்டிட்டீங்கன்னா அது கண்டிப்பாக நடக்கும். எந்த வேண்டுதலாக இருந்தாலும் இன்றைய நாள் முருகனுக்கு உபவாசம் செய்து செய்யும் பொழுது அது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏகப்பட்ட சொந்த பந்தங்களை பார்ப்பீர்கள், ஏகப்பட்ட முருக பக்தர்களை பார்ப்பீர்கள். இன்றைய நாள் வந்து நாடே செழிப்பாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சனியுடைய தொடர்புகள்ங்கிறது ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. அது காலபுருஷனுக்கு லாபஸ்தானம் பதினோராம் இடத்துல இருக்கனால நிறைய சிக்கல்கள் தீரக்கூடிய பொன்னான நாளாக உங்களுக்கு மட்டும் கிடையாது, நிறைய பேருக்கு இருக்கும். அதுவும் மேஷத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத ஒரு சந்தோஷம், திருப்தி ஏற்படும். வீட்டில் அமோகமான நாளாக இருக்கப்படுறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான், கந்தன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எப்பவோ நடந்த விஷயங்களை பற்றி இப்போ வந்து மனசில் அசை போட்டு சந்தோஷப்படுத்தக்கூடிய நாள். நல்ல நினைவுகள் வாழ்க்கையில் அவசியம் அப்படிங்கிறத மாதிரி இன்றைய நாள் புரிஞ்சுப்பீங்க. அதுவும் பக்கத்து வீட்டுக்காரங்களோட எங்கேயாவது ஜாலியாக வெளியே போய் ஒரு கோவிலுக்கு போய் அதுவும் முருகனுடைய கால் பாதம் பணிந்து வணங்கிட்டு வருவது, எடுத்த காரியங்களில் வெற்றி பெறுவது, மனம் உறுதி மிக அதிகமாக இருக்கிறது. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் செய்வீங்க. உபஜயஸ்தானத்தில் போய் சந்திரன் சனி நட்சத்திரத்தில் உட்கார்ந்து இருக்கிறனால எந்த விஷயத்தையுமே பட்டுன்னு பண்ண முடியும். ரொம்ப திங்க் பண்ணாமல் எதுக்கும் பயப்படாமல் உங்களால் ஈஸியாக செயல்படுத்தக்கூடிய பிராப்தம் ஏற்படும். அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். திருச்செந்தூர் முருகனை வணங்குங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் பொன்னிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சை அடிப்படையாக கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். கஷ்டப்படக்கூடிய தினக்கூலிகளுக்கு நல்லா பணம் வரும். யாரெல்லாம் சின்ன சின்ன கடை போட்டு வியாபாரம் பண்ணுறீங்களோ, சின்னதாக எனக்கு பணம் வந்தால் கூட பரவாயில்லன்னு சொல்லக்கூடிய ஆட்களுக்கு கூட இன்றைய நாள் நல்லா பணம் வரும். வியாபாரம் சிறந்து வழங்கும். முருகனுடைய அனுகிரகத்தின் மூலியமாக நடக்கும். முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக இருக்கும். உங்களுடைய லைஃப் மாறும். சுப்பிரமணியேஸ்வரர் வழிபாடு பண்ணுங்க. எல்லாத்துலேயுமே இன்றைய நாள் திறமையாக பேசி ஒரு காரியத்தை முடிக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படுகிறது. ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தவமிருந்து ஒரு வாழ்க்கையை நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள், தவமிருந்து இழந்ததை பெறுவதற்கான வாய்ப்புகள் அது முருகனுடைய அனுருள் மூலியமாக நடக்கும். ஏன்னா சனி நட்சத்திரத்தில் சந்திரன் நடக்கும் பொழுதுதான் பொதுவாகவே எதிர்பாராத பெரிய ஒரு சக்சஸ் ஏற்படும். இன்றைய நாள் அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்க போகிறது. அது தாய் மூலியமாக ஏற்பட போகிறது, சொந்த பந்தங்கள் மூலியமாக ஏற்பட போகிறது. தெய்வத்தின் அனுகிரகம், முருகன் கந்தனின் அனுகிரகம் பிரம்மாண்டமாக இருக்கிறது. நீங்கள் நினைக்கிறது எல்லாமே சக்சஸ் ஆகும். நிம்மதியாக இருக்கக்கூடிய நாள், உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. மனசு மட்டும் கிடையாது, உடம்பும் ஃபிட்டாக இருப்பீங்க. ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பழனி முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இழந்ததை பெறுவதற்கான பிரார்த்தனைகள் செய்யக்கூடிய நாள். பன்னிரெண்டாம் இடம் பூச நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். அதனால சிம்ம ராசியில பிறந்திருந்தாலும் சரி, சிம்ம லக்னத்துல பிறந்திருந்தாலும் சரி, உணவு தாமதமாகும் அல்லது உணவு எடுத்துக்கொள்ள மாட்டீர்கள். ஏன்னா எந்த விஷயத்தை நீங்கள் இழந்தீங்களோ அதை நீங்கள் திரும்பி பெறுவதற்காக இந்த நாள் பிரயத்னப்படுவீங்க. கண்டிப்பாக அது நடக்கும். நிறைய பேருக்கு மனசில் இருக்கக்கூடிய ஆதங்கள் தீரங்கக்கூடிய ஆதங்கங்கள் கண்டிப்பாக தீரக்கூடிய அற்புதமான நாள். நல்லா இருப்பீங்க, தைரியமாக இருங்க. உங்கள் லைஃபே மாற போகிறது. அது இன்றைய நாள்லேருந்து முருகன் மாற்றி கொடுப்பாருங்கிறதுல அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகள் உங்களை நாடி தேடி வரும். நல்ல செய்தி கண்டிப்பாக இன்றைய நாள் கதவை தட்டும். லாபஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்கார் சந்திரன். லாபஸ்தானத்தில் ஒரு முழு ஒளி கிரகம் உட்கார்ந்துருக்கும் பொழுது, அது பூச நட்சத்திரத்தில் உட்காரும் பொழுது இன்றைய நாள் தை பூசம் கண்டிப்பாக முருகனுடைய அனுகிரகம் ஒரு நண்பர் மூலியமா ஏற்படும். அதாவது பகவான் மனுஷ ரூபேனான்னு சொல்லுவாங்க. பகவான் வந்து கடவுள் வந்து நேரடியாலாம் வரமாட்டார். ஒரு ஃப்ரெண்டு மூலியமாகவோ ஒரு பெரியவர் மூலியமாகவோ உங்களுக்கு காட்சி அளிப்பார். அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு லைஃப்பை மாற்றக்கூடிய ஒரு நல்ல ஆஃபர், நல்ல ஒரு செய்தி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படும். ஸோ பொதுவாகவே இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அற்புதமான நாளாக இந்த நாள் மாறப்போகிறதுன்னே சொல்லலாம்.
நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பழமுதிர் சோலை முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த விஷயத்தையுமே இன்றைய நாள் நீங்கள் பெரியவங்களுடைய தொடர்பு இல்லாமல், பெரியவங்களுடைய அனுகிரகம் இல்லாமல், பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் பண்ணவே முடியாது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக முருகனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பல பேருக்கு வேலை கிடைக்கும். வேலை இல்லாது கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு அருமையான வேலை கிடைக்கக்கூடிய பிராப்தம். எந்த விஷயத்திலேயே சங்கடங்கள் ஓடின்றதுன்னா அந்த சங்கடங்கள் நிவர்த்தி ஆகும். எடுத்த காரியங்கள் எல்லாமே தள்ளி நடந்துன்றதுன்னா இன்றைய நாள் அந்த காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடக்கும். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகப்படியான பணம், பொருளாதாரம் அதிகப்படியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இழந்தது மட்டும் கிடையாது, இழக்க போவதையும் மீட்டெடுக்கக்கூடிய பிராப்தம் இன்றைய நாள் இருக்கிறது. முருகனுடைய அனுகிரகம் உங்களுக்கு நல்லா இருக்குது. ஆனால் இன்றைய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வங்களில் மருதமலை முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்துக்காக நீங்கள் ட்ரை பண்ணீங்களோ அந்த விஷயம் டக்குன்னு தானாக வந்து உட்காரும். பாக்யஸ்தானத்தில் சந்திரன், பாக்யஸ்தானத்தில் சந்திரன் அவர் வீட்டில் உட்கார்ந்துருக்காரு. மிகப்பெரிய அளவில் வெற்றியை கொடுக்கிறார். அந்த சந்திரன் நின்ற நட்சத்திரம் பூசம்ங்கிறதுனால பழைய ஆட்கள் மூலியமாக இன்றைய நாள் நல்ல விஷயங்கள் நடப்பது, பிரயாணங்கள் மூலியமாக சந்தோஷத்தை கொடுப்பது, தெய்வ அனுகிரகம் சரணாகதி தத்துவத்தில், அதாவது முருகனுடைய காலில் விழுந்துங்கிற நாள் நீங்கள் நமஸ்கரிக்கும் பொழுது உங்களுக்கு இழந்ததை அதே மாதிரி வரவேண்டியதை ரெண்டும் உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. தெய்வ அனுகிரகத்தில் இன்றைய நாள் முருகனுடைய அனுகிரகம், கந்தனுடைய அனுகிரகம் பிரம்மாண்டமாக இருக்குது. ஆனால் இன்றைய நாள் நீங்கள் என்ன நினைச்சாலும் சரி பயங்கரமான மாற்றங்கள் கண்டிப்பாக கொடுக்கும். பாதாள முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொதுவாக அஷ்டமத்தில் சந்திரன் இருக்கும் பொழுது எனர்ஜி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். தேவைக்கு அதிகமான எனர்ஜி, அது நல்ல விஷயங்களுக்கு உபயோகப்படுத்தினா பெரிய அளவுக்கு ஏற்றங்களை கொடுக்கும். அதனால தான் உடம்புல இருக்கிறதுலே அதிகமான சக்தியான ஆட்கள் யாருன்னா யாரெல்லாம் இந்த ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் இருக்காங்களோ அவங்க தான் இருக்கிறதுலே ரொம்ப அதிகமான ஒரு சக்தி வாய்ந்த ஆட்கள். ஏன்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கு உடல் வலிமை அதிகரிக்கும். அதே அஷ்டமஸ்தானத்தில் யூஸ் பண்ணாதான் டெரரிஸ்டாகவும் மாறுறாங்க. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய எனர்ஜியை முழுக்க முழுக்க கந்தனுக்காக அர்ப்பணியுங்கள். உங்கள் லைஃப்பில் எந்த விஷயம் தடை கொடுத்து வாழ்க்கையில் மேலேயே வர முடியலையோ அது எல்லாமே மாற்றக்கூடிய தருணம் இன்றைய நாள் உங்களுக்கு ஏற்பட போகிறது. முருகனுக்கு பாத யாத்திரையாக ஒரு இடத்திற்கு சென்று முருகனை மனசார வணங்கி முடிஞ்ச அளவுக்கு வந்து விபூதியை கொடுத்து அபிஷேகம் பண்ணி அதை நீங்கள் எடுத்துட்டு வந்துருங்க, நல்லா இருப்பீங்க. திருச்செந்தூர் முருகனை மனசார வணங்குங்க, நீங்கள் ரொம்ப யோகமாக இருப்பீங்க. ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரே விஷயத்தை ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ணால் கூட நடக்காமல் போயின்னு இருக்கக்கூடிய விஷயம் வந்து இன்றைய நாள் தானாக மற்றவர்கள் மூலியமாக நடக்கும். வாழ்க்கை துணைக்கு ஏற்படக்கூடிய மன சங்கடங்கள், வாழ்க்கை துணைக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய தேவையில்லாத மனசுல ஏதாவது ஒரு ஆலோசனை, சங்கடங்கள் இதெல்லாமே நிவர்த்தியாகும். வியாபாரத்தில் ரொம்ப பெரிய அளவுக்கு கெட்டிக்காரத்தனமாக ஒரு விஷயத்தை முடிக்க போறீங்க. பப்ளிக் ஒர்க்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப யோகமாக இருக்குது. தாயாருடன் இன்றைய நாள் ரொம்ப முக்கியமான ஒரு பேச்சுவார்த்தையில் நீங்கள் வெற்றி கொள்வதற்குரிய வாய்ப்புகள் இருக்குது. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பழனி முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையாட்களே கிடைக்க மாட்டேங்கிறாங்க சார், நானும் ஒரு தொழில் பண்ணணும்னு இருக்கேன், சுய தொழில் பண்ணுறது அவ்வளோ ஈஸி இல்லை. ஆனால் ஆறாம் இடத்துல பொதுவாக சந்திரன் நிற்கும் பொழுது வேலையாட்கள் மூலியமாக பிரச்சனைகள், வேலையாட்கள் நிரந்தரமாக நிற்காமல் இருப்பது, இந்த மாதிரி பல சங்கடங்கள் கண்டிப்பாக நிறைவேறக்கூடிய, பிரச்சனைகள் முடியக்கூடிய வாய்ப்புகள், நிறைய பேருக்கு கடன் முடியக்கூடிய வாய்ப்புகள் அற்புதமாக இருக்குது. எந்த விஷயத்தை நீங்கள் எடுத்தாலும் இன்றைய நாள் கண்டிப்பாக முடியும். எது ரொம்ப ரிஸ்க்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த ரிஸ்கான விஷயம் ரொம்ப ஈஸியாக முடியக்கூடிய பிராப்தம் ஏற்படுகிறது. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பழனி முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுவது, குழந்தைகள் மூலியமா அவான அவமானப்படுவது, குழந்தைகளை விட்டு பிரிந்திருப்பது, இந்த மாதிரி எந்த சங்கடங்கள் இருந்தாலும் இன்றைய நாள் முருகனை மனசார வணங்கி சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகளுக்கு நீங்கள் போய் பங்கு பெறுவது, கண்கூட அந்த காட்சியை வந்து நீங்கள் பார்க்கறது, நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். எல்லா விதமான சங்கடங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடிய பொன்னான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. ரொம்பவுமே நல்லா இருப்பீங்க. இன்றைய நாள்லேருந்து உங்கள் லைஃப் கண்டிப்பாக மாறும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனையும் முருகனையும் நான் மனசார வேண்டிக் கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.